எவ்வளவோ ட்ரபுள் இருக்கட்டுங்க, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கட்டும் உடம்புக்குள்ள, அதுலேயும் நான் சொல்கிற மாதிரி physiotherapy ரிலேட்டட் பிரச்சனைகள் இருந்தால் துளி கூட கவலைப்படாதீங்க. நான் இருக்கிறேன். அதை எல்லாமே சுத்தமாக சரி பண்ணவும், திரும்பி வராமல் தடுக்கவும், உங்களுக்கு ஒரு பிரைட் ஃப்யூச்சர் ஏற்படுத்தி தரவும், அண்ட் டெய்லி ஆக்டிவிட்டீஸ், டெய்லி லைஃப்பில் நீங்கள் அதனால் சஃபர் பண்ணிகிட்டு இருக்கிறத நான் இதே மாதிரியே வீடியோ போட்டே உங்களுக்கு பாதி பேர்த்துக்கு பாதி பேர் எனக்கு அவங்களோட ஃபேஸ் கூட தெரியாது, அந்த பிரச்சனையிலேருந்து சால்வ் ஆகுறாங்க. ஏன் சால்வ் ஆகுறாங்கன்னா, நான் ஒரு விஷயம் இதுதான் அப்படின்னு இதில் எல்லாம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் அவங்க நோயை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. அவங்க நோயை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாலே அவங்க பிரச்சனையிலேருந்து பாதி சால்வ் ஆவாங்க. Because என்னன்னே தெரியாமல் அதுக்கேற்ற ஸ்டெப்பே அவங்க எடுக்க முடியாது. இந்த உலகத்தில் அவங்களுக்கு என்னன்னு புரிய வைக்க I think ஆளுங்களே இல்லைன்னு நினைக்கிறேன். யாருமே நோயை புரிய வைக்கிற மாதிரி எனக்கு தெரியல, அதுக்கான நேரமும் இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜஸ்ட் இந்த நோய்க்கு இது அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர இந்த நோய் என்ன இதை புரிய வைக்கிறதே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்மெண்ட்டு. அதை தவிர நான் ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து சரி பண்ணுறேன். ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணுறதுக்காச்சும் ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணுறதுக்காச்சும் லிட்டில் பிட் ஃபீஸ் எனக்கு கொடுப்பீங்க. ஆனால் புரிய வைக்கிறதுக்கோ கன்சல்டேஷனோ எல்லாமே நான் ஃப்ரீயாக தான் தரேன். அதை தவிர வீடியோ மூலமாக என்னால் ஆன அளவுக்கு சொல்லிட்டு இருக்கேன். என்ன டோட்டலாக ஒரு நோய்க்கான எக்ஸசைஸை சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்கேன். ஏன்னு கேட்டால் செவன் ஹவர்ஸ் எல்லாம் சொல்லித்தர வேண்டியதாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the டிசீஸ்க்கு நான் ஏழு மணி நேரம் daily one hour WhatsApp video call, Zoom, Google மீட்டில், இந்த மாதிரி போ டீமில், ஐஎம்ஓவில் நான் எடுக்கிறேன். இந்த மாதிரி செஷன்ஸ் எடுக்கிறத ஏழு மணி நேரத்தை ஒரு வீடியோவாக போட முடியாத சூழல். ஏழு மணி நேரம் வீடியோவாக அப்லோட் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது. அப்லோட் பண்ணாலும் அது ஓடாது. அதே மாதிரியே ஒரு மணி நேரமாக பிரித்தாலும் ஓடுமான்னு தெரியல. ஏன்னா மூணு நிமிஷம், நாலு நிமிஷம், ஏழு நிமிஷம்னு போட்டால் தான் நல்லா ஓடும். அதனால தான் நான் முழுசாக சொல்ல முடியல. மற்றபடி உங்களுக்கு புரியணும், நீங்கள் வந்து அந்த லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணணும், மொத்தமாக நோய்கள் எதுக்காக வர வருதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அது தெரிஞ்சுக்கிட்டாவே அப்புறம் எய்ம் பண்ணிடுவீங்க. தெரிஞ்சுட்டு நான் சொல்யூஷனும் சொல்லிகிட்டே இருக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னும் என்னை என்னை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு முழுசாகவே எல்லாம் தெரிஞ்சிடும். ரொம்ப ஹாப்பி லைஃபாக இருக்கும். என்னோடய வீடியோஸ் வந்து நோய்கள்லேருந்து பாதுகாக்கிறது மட்டும் இல்லை, நோய்கள்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணவும் யூஸ் ஆகும். என்னோடய வீடியோஸ் உண்மையிலேயே சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு சிரிப்பாக கூட இருக்கலாம். நீங்கள் பணக்காரர் ஆகிறதுக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு, ரொம்ப ஒரு ரிலேஷன்ஷிப் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு, ரொம்ப எல்லா இடத்துலையும் நீங்கள் பாட்டில் எங்கே போனாலும் உங்களுக்கு ரொம்ப உயர்வாக இருக்கிறதுக்கு, ரொம்ப பாசிட்டிவ் எண்ணம் இருக்கிறதுக்கு, ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வர்றதுக்கு, டிப்ரெஷன் ஆங்ஸைட்டிலேருந்து வெளியில் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது உண்மைதான். ஏன்னா நான் ரொம்ப சிம்பிளாக எளிமையாக நான் எப்படி தெரியுமா பேசுகிறேன், நான் எதையும் படிச்செல்லாம் பேசுறதில்ல. நான் என்ன ஃபாலோ பண்ணுறேனோ, நான் முப்பது நாடு சுற்றுனது, பிறந்ததுலேருந்தே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தேன். அதாவது மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறத நான் ஒரு மெயின் எய்மாக வச்சுருந்தேன். உண்மையாலும் சொல்கிறேன், லாட் ஆஃப் மணி ஏர்ன் பண்ணுவேன், ஆனால் எல்லாத்தையுமே செலவு பண்ணிடுவேன். அதுக்காக எங்கள் குடும்பத்துலலாம் நான் திட்டு வாங்குவேன். அப்படி இருக்கிறப்போ எதுக்குன்னு கேட்டால், ஆனால் அப்படி இருக்கிறது தான் நல்லதே. அப்படி இருந்து எனக்கு கடவுள் அதனால தான் இப்போ வரைக்கும் அவ்வளோக்கா நோய் இல்லாமல் மகிழ்ச்சியாகவே எங்கள் ஊரில் நான் ஃபிசியோதெரப்பியில் ஃபேமஸுங்கிறத விட யார் என்னை பார்த்தாலும் உனக்கு என்னப்பா ஜாலியாக இருக்கிற, மகிழ்ச்சியாக இருக்கிற இப்படி சொல்லிட்டு போவாங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. நான் உண்மையாலுமே அப்படி தான் இருக்கிறேன். அதனால் ஐ ஆம் எலிஜிபிள் பர்சன் உங்களுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு. அதை நான் சொல்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு இருக்கிற ஐடியாஸாக இப்போ ஆரம்பத்தில் எனக்கு அதை தெளிவாக நான் உள்ளே என்ன ஃபீல் பண்ணுறேன்னு சொல்ல முடியாமல் கூட இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் பிக்கப் ஆகிட்டு இது மாதிரி பே பேசி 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 உங்களுக்கு டோட்டலாக சொல்லுவேன். டோட்டலாக சொல்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு டோட்டலாக நோயிலிருந்து விடுதலை கிடைக்குது. டோட்டலாக ரொம்ப அன்பாக மாறுவீங்க, ரொம்ப இதுவாக மாறி ஜெனரஸாக மாறுவீங்க, ரொம்ப செலவு நல்லா பண்ணுவீங்க. ஆனால் அதுக்கேற்ற வருமானம் வந்துடும். செலவு பண்ணால் நம்ம ஏழை ஆகும்லாம் நினச்சிடவே வேணாம். அது ரொம்ப தப்பான கான்செப்ட். செலவு பண்ணால் பணக்காரன் ஆகும். நான் செலவு பண்ணி பண்ணி தான் நான் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறேன். நான் நான் அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சுருந்தேன்னா மேபி இப்போ நான் சும்மா அந்த பணத்தில் ஏதோ ஓரளவுக்கு தான் மேபி ஒரு வீடு கட்டியிருந்திருக்கலாம், மேபி ஒரு கார் வாங்கியிருந்திருக்கலாம். இதெல்லாம் இப்போ எனக்கு எல்லாமே இருந்தும் அண்டு இந்த செலவு பண்ணதுனால இன்றைக்கெல்லாம் இப்போ என்னோட இன்கம் ஆகட்டும், என்னோட ஃபேமஸ் எல்லாமே இன்டர்நேஷ்னலாக பயங்கரமாக க்ரோ ஆகுது. அது அது வந்து எனக்கே நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். இப்போ எனக்காக இது பர்சனலாக பேசுகிறேன்னு நினச்சிருப்பேன்னா, ஏன்னா ஏதாச்சும் ஒன்று நான் சொல்கிறேன்னா உங்களுக்கு அதில் நம்பிக்கை கொடுக்கணுன்னா எனக்கு நடந்ததை சொல்லணும், இல்லை வேறு யாருக்காச்சும் நடந்ததை நான் உதாரணமாக சொல்லணும். எனக்கு இப்போ நல்லாவே அதெல்லாம் ஓரளவுக்கு நடந்திருக்கு. ரொம்ப சயின்டிஃபிக்கலாகவே அதை நான் தெளிவாகவே சொல்ல முடியும். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா, இந்த மாதிரி நான் வீடியோஸில் சொல்கிறது எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரி, இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, வழக்கம் போல் ரொம்ப ஒரு பாசிட்டிவான மகிழ்ச்சியான அன்பான லைஃப் ஸ்டைலை கிரியேட் பண்ணுங்க. பேலன்ஸ் டயட் எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. தண்ணி குடிக்கிற வழக்கத்தை வச்சுக்கோங்க. ஒரு பாட்டில் மாதிரி வச்சுட்டு அதை எடுத்து தண்ணி குடிக்கிற வழக்கத்தை வச்சுக்கோங்க. கையில் பாட்டில் இருந்தால் தானே குடிப்போம். ஓரளவுக்கு ஒரு த்ரீ ஃபோர் லிட்டர்ஸ் மேக்ஸிமம் அந்தளவுக்கு குடிக்கிற மாதிரி வழக்கத்தை வச்சுக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சி குளித்து நம்மளோட உடம்பு பாடி டெம்பரேச்சர், நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய், கோல்டு ப்ரெஸ்ட் ஆயில்னு சொல்கிறாங்கல்ல, நல்லெண்ணெய் எள்ளுலேருந்து வருதுங்களா, சீசேம் ஆயில், அதையெல்லாம் போட்டு குளித்து கொஞ்சம் பாடி டெம்பரேச்சரை பாதுகாத்துக்கோங்க. மகிழ்ச்சிக்குன்னு எய்ம் பண்ணுங்க. எதுவுமே எய்ம் பண்ணாமல் வராது. நம்ம படிக்கிறது, வீடு கட்டுறது, கல்யாணம், குழந்தை எல்லாமே எய்ம் பண்ணி தான் நடக்குது. அதே மாதிரியே மகிழ்ச்சிக்குன்னு எய்ம் பண்ணுங்க. எய்ம் பண்ணிங்கன்னா நடந்துடும். டெய்லி மகிழ்ச்சிக்குன்னு திட்டம் போடுங்க. மகிழ்ச்சி வந்து திட்டம் போடாமல் வராது, மகிழ்ச்சி தானாக வராது. மகிழ்ச்சி அதே மாதிரியே செலவு பண்ணாமல் கூட வராது. நம்ம ஏதோ ஒன்றில் செலவு பண்ணி தான் மகிழ்ச்சியை நம்ம உருவாக்க முடியும். இப்போ லவ், அன்புனா சும்மா அன்பு கிடையாது. There is no love without giving. Giving தான் அன்பு, கொடுக்கறது தான் அன்பு. நம்மளால் ஆன அளவுக்கு. நான் சிலர்லாம் கமெண்ட்லேயோ ஃபோன்லேயோ சொன்னீங்க, நான் அன்பாக இருக்கேன், யாரும் அதை புரிஞ்சிக்கலன்னு. அதை கண்டுக்காதீங்க. அவங்கவுங்களுக்கு அந்தந்த இது, அவங்க அன்பாக இல்லாததுக்கு அவங்க தான் மனசு வெறுமனே மாறி அவங்க தான் வந்து கஷ்டத்தை அனுபவிப்பாங்க, நோய்கள் அனுபவிப்பாங்க. உங்களுக்கு செலவு பண்ணியிருந்தா கூட ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் இப்போ போய் எங்கேயோ போய் கோர்ட்லேயோ இல்லை ஹாஸ்பிட்டல்லையோ செலவு பண்ணிக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி நரக வேதனையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க நிறைய பேர். அதெல்லாம் வந்து அவங்க பேசாமல் அவங்க வாழ்க்கையில் சின்ன வயசுலேருந்தே அன்பாக இருந்து எல்லாத்துக்கும் செலவு பண்ணி ஹெல்ப் பண்ணிட்டு இருந்திருந்தா, ஒரு விஷயம் நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், எவ்வளோ பண்ணாலும் அதனால எல்லாம் ஏழையெல்லாம் ஆக மாட்டாங்க. அது பொய்யான கருத்து. வேணா ட்ரையல் பா பாருங்க. அந்த அளவுக்கு அது கடவுளாக கொடுத்துருவாரு. அதாவது அது நியூட்டன் லா மாதிரி, திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நீங்கள் கொடுத்து பழகுனீங்கன்னா யாரோ கஸ்டமராக வந்து உங்களுக்கும் அள்ளி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நடக்கும். ஸோ எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி நோய்கள் இருந்தாலும் அதுலேருந்து வெளியில் வருவீங்க. என்னோட வீடியோலாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீ physiotherapy கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.